பாப்பா டிவிக்கிறியா? இது கீர்த்தனா. ஊருக்குள்ள சோடியாக சுத்தணும், சொன்னாங்க எங்களை தான் உச்சி கொட்டி பண்ணணும், முத்த முத்தா பத்து புள்ள பெக்கணும். அட குயிலே குயிலே குக்கு குயிலே. ஹாய் யூடியூப் சொந்தங்களே, வாங்கள் அனைவரும். இரவு வணக்கம் அனைவருக்கும். விமல் வாங்க விமல், வணக்கம், இரவு வணக்கம். கார்த்திக் வணக்கம். கார்த்திக் எப்படி இருக்க? தெய்வமே தெய்வமே நீ தெய்வமே. இப்போதான் வந்தியா? என்ன ஐடி டிபிலாம் மாற்றிருக்கிற? சாப்பிட்டி எப்படி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் விமல், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் தான் உன் தம்பி. தெரியுதப்பா தெரியுதப்பா, நீ வணக்கம் பெருசாக போடும் போதே எனக்கு தெரியும் நீ தானே. கோவிந்தன் வணக்கம், நல்லா இருக்கேன். ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நீங்கள் விமல், நீங்கள் என்ன ஊர்? அன்பு சரவணன் ஹாய். ரேவதி வாங்க வாங்க, வணக்கம் அன்பு. எப்படி இருக்கீங்க அன்பு? நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்களாம் எப்படி இருக்காங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா? நான் லைவ் போட்டே தான் இருக்கேன், வீடியோ போட்டே தான் இருக்கேன். இன்றைக்கி பகலில் லைவ் போடல, நேற்று போட்டிருந்தேன். எங்கே லைவ் வந்தாலே ஒரே பேட் கமெண்ட்ஸு, டென்ஷன் ஆகுது. தங்கம் மகளே இரவு வணக்கம். தீபாவளி எப்படி போச்சு? அண்ணா சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு? ஊர்லேருந்து வந்துட்டீங்களா? கோபம் இருந்தால் சொல்லுங்கள். ஏன் டிபி ஐடி இருக்கிற மயில் கூட பறந்து போ போகிறேன். ஓ மயில் வச்சுருக்கியா? Okay okay. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு எப்படி போச்சு தீபாவளி? எங்கே இருக்கீங்க? ஊரில் இருக்கீங்களா? இங்கே இருக்கீங்களா? திருச்சியில் துறையூரா? Okay okay. Hi அக்கா. துரு துறையூரா நீங்கள்? ஓகே. ஹாய் பொன்செல்வன் வாங்க, வணக்கம். அனைவரும் சாப்பிட்டீங்களா? பொன்செல்வன் சாப்பிட்டீங்களா? ஐயோ சீமை ஐயாவா? ஊரில் தான் இருக்கேன் தங்கம். ஓகே ஓகே அண்ணா, உடம்ப பார்த்துக்கோங்க. ஆமாம் நீங்கள், நான் திருப்பூர் விமல். உடம்ப பார்த்துக்கோங்க அண்ணா, உடம்ப பார்த்துக்கோங்க. ஊர்லேருந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வாங்க திருப்பூருக்கு. இந்த டைம் வந்தாவது என்னை பாருங்கள்.
கூ கூ குயிலே அடி குக்கு கூ குயிலே. சாப்பிட்டாச்சா நீங்கள்? நான் சாப்பிட்டேன். சா சாப்பிட்டாச்சு. நீங்கள்? நான் சாப்பிட்டாச்சு பொண்ணு செல்வம். அருண் ஹாய் பேபி, வாங்க வாங்க அருண், வணக்கம். இரவு வணக்கம். திங்கக்கிழமை வருவேன் தங்கம். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. உடம்ப பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய் ரேவதி குட்டி வாங்க. ரோஹித், ஸ்ரீ ரோஹித் வாங்க, வணக்கம். மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல் தெரியலைங்களே குமார். அது மெம்பர்ஷிப் போடுறவங்ககிட்ட கேட்டால் பரவாயில்ல, என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்ல? உங்கள் ஊரில் ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள். திருப்பூரில் யாருக்குங்க வேலை இல்லைன்னு சொன்னது? யார் வந்தாலும் வேலை செய்யலாம் திருப்பூரில். நியூ ஹெச்ச சேனல் அப்படியா? புதுசாக வந்திருக்கீங்களா? ஓகே ரோஹித், நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். தீபாவளி எப்படி போச்சு? ரொம்ப சூப்பராக போச்சு தீபாவளி. கண்ணன் ஹாய் கண்ணன் வாங்க, வணக்கம். என் மருமகளுக்கு நீ என்ன பண்ண? ட்ரெஸ் எடுத்து கொடுத்தியா? பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க? அண்ணா எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? வீடியோவில் போட்டிருக்கேன், எடுத்து கொடுத்தேன். Subscriber and like done. Okay okay, thank you Rohit. நீ இரவு வணக்கம் மேடம். கணேஷ் வாங்க, கணேஷ் வணக்கம். ஹாய் மவிஷா ஹாய். இது மவிஷா குட்டி வாட்ஸ்அப் இருக்கா? இல்லை, என்கிட்ட வாட்ஸ்அப் இல்லைங்க. இப்போது ஊரில் ஒர்க் இல்லை, அதான் கேட்டேன். அப்படியா? ஓகே ஓகே, வாங்க வாங்க, திருப்பூருக்கு வாங்க. நான் வந்துட்டேன். ஐயோ, அது உங்கள் ஐடி தானா? Okay okay okay. Mavisha குட்டினோடனே நான் முழிக்கிறேன், என்னடா அது? ஓகே, சாப்பிட்டீங்களா சதீஷ்? உன் இதயம் குட் ஈவினிங். ஹாய், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாட்டர் கிளாக் வாங்க வாங்க, வணக்கம் water clock.
Chan Chan Chan.
S S, நான் தான். அஜய் ஹலோ, வாங்க வாங்க அஜய், வணக்கம். நான் லைக் போட்டதை யாருக்கிட்டேயும் சொல்லாடி சொல்லிடாதீங்க, அடித்து கேட்டால் கூட சொல்லிடாதீங்க. பாரப்பா, பின்னாடி யார் போகிறது? என் மருமகள் தானே. ஆமாண்ணா ஆமாண்ணா, பெரிய பாப்பா ஒரு ஸ்மைல் பண்ணுங்க, பயந்துடாதீங்க. நீங்கள் கேட்டு சிரிச்சா.
ஹாய் அக்கா. எங்க என்னங்க நீங்கள்? தனுஷ் அக்கா நில் தனுஷ் அக்கா Nila Sriram hi. Prabhakaran love you. ஐயையோ, என்கிட்ட லவ் you சொல்லி என்ன பண்ணுறது? குயிலே குயிலே குக்கு குயிலே மாமனுக்கு செய்தி ஒன்று சொல்லணும். ஒரு சிம்மில் நெட்டு முடிஞ்சு இன்னொரு சிம்முக்கு மாற்றினேன். அது என்னடானா, ஹாய் ஹலோங்க. ஓ சொக்கலிங்கம் ஹாய் தங்கம், வாங்க வாங்க. நிலா ஸ்ரீராம் ஹாய் ஹாய். நான் ஹாப்பி என் மருமகள் பார்த்ததில்ல. அப்படியா? ஓகே ஓகே. டூ லேட்பா, தூக்கம் வருது. ஓகே சொக்கலிங்கம் பாய், போய் தூங்குங்க. அக்கா அங்கே மழையா? இன்னைக்கு மழை இல்லை பொன் செல்வம். இத்தனை நாள் மழை பெஞ்சது, இன்னைக்கு மழை இல்லை. என்னங்க லைக் பிரேக் ஆகுது? அது நெட்டு முடிஞ்சு ஒரு சிம்மில் அதை மாற்றினேன். அது தூக்கம் வருதா? Good night. எனக்கு தூக்கம் வரல. ராஜ் ராஜ் குட்டி ஹாய். குண்டு மாமி ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா? முத்துக்காளியன் அக்கா நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் சுகமா? அசோக் அசோக் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. அசோக் நீங்கள் எப்படி இருக்கீங்க? முத்துக்காளியன் சேலம் அன்பு சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் அன்பு. சஷ்டி கோயிலுக்கு போனீங்களா? இல்லை, கோயிலுக்கு போகல. நான் வந்துட்டேன், பார்த்துட்டேன் சதீஷ். ஓ ரெண்டு ஐடியா? ஓகே ஓகே. அப்போ ரெண்டு ஐடியிலேருந்து ரெண்டு ஐடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஜய் ராஜ் மச்சக்கண்ணி இரவு வணக்கம் அக்கா, வாய் சூப்பர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் கிராமம், விவசாயி மகன். ஓகே ஓகே விக்னேஷ், நான் நாளைக்கு பார்க்கலாம் தங்கம். ஓகே அண்ணா, பாய். இங்கே நல்ல மழை. அப்படியா? இங்கெல்லாம் நேற்றுலாம் நச நசன்னு பேஞ்சிட்டே இருந்தது, இன்னைக்கு தான் மழை இல்லை. இருபத்தெட்டாவது லைவ் போட்டேன் மேடம். நம்பியப்பன் வாங்க வாங்க. எங்கே போனீங்க நம்பியப்பன்? ஆளே காணோம் ஒரு மாசமா. ஆ நல்லா இருக்கீங்களா? ஹலோ, இரவு வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? செந்தில் ஸ்ரீ, நான் வந்து நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபேஸ்புக் லைவ் வர்றது இல்லையா மச்சி? ஆஹா, அதெல்லாம் நான் ஸ்டாப் பண்ணி ஒரு மாதம் ஆச்சு. ஹைடா செல்லக்குட்டி, லைக் போட்டு விட்டேன் லட்டு குட்டி. அது ஏன் வர்றதில்லனா எல்லாரும் பயங்கரமாக பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, அதனால் வர்றதில்ல. இதுலேயுமே பகலில் பண்ணால் ஐயோ ஏண்டான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க வினோத், வாங்க வாங்க. நல்லா இருக்கேன் மேடம். ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு, கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆச்சு ஃபேஸ்புக்கில். உன் உன் கண்கள் மயக்கும் மீன்கள் போல இருக்கிறதுடா லட்டு குட்டி. ம் ம் ஹாய் வணக்கம். ஹாய் செல்லம். வினோத் சார், உங்களோட ஃபேமிலி ஃபோட்டோலாம் சூப்பர். ஏம்மா ரேவதி, கூட்டத்தில் ஒருவன், வாங்க வாங்க. என்ன மேடம் சாப்பிட்டாச்சா நீங்கள்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்காக போனேன், போன இடத்துல சாப்பிட்டு வந்தாச்சு. நான் வந்துட்டேன், பார்த்துட்டேன். கருப்பு தங்கம், நீங்கள் செல்லம், ஸோ பியூட்டிஃபுல். நீங்கள் எந்த ஊர் செல்லம்? So beautiful aunty. இரு வணக்கம். Ravishankar super. Muthu Muthu hi Muthu, வாங்க வணக்கம். S S S S. ரெண்டு லைக்கு ஃப்ரம் ரெண்டு ஐடி. என்ன அமைதியா பூமிநாதன்? நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் திருப்பூர். ரோஹித் தாஸ் அக்கா, மாரிமுத்து வாங்க வாங்க வணக்கம். Hi dear.
பட் என்னால் லைவ் வந்து கண்டினியூ பண்ண முடியல, கொஞ்சம் டயர்டு. அதனால் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் லைவ் கட் பண்ண போகிறேன். வணக்கம். திருப்பூரில் எங்கே இருக்கீங்க? திருப்பூரில் தான் இருக்கேன். டைமண்ட் லைவில் என்ன ஸ்பெஷல் இருக்குமான்ட்டி கொஞ்சம் சொல்லுங்கள். ஜாயின் பண்ண தான் கேட்குறேன் ஆண்டி. நீங்கள் ஜாயின் பண்ண வேணாம்ப்பா, நான் மெம்பர்ஷிப் லைவ் போட மாட்டேன், சரியா? நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளோட லாஸ்ட் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். போய் சாப்பிட்டு தூங்குங்க. ஓகே வெங்கடேசன். ரேவதி மேடம், நீங்கள் வெறும் ரேவதியா அல்லது பானு ரேவதியா என்று கொஞ்சம் தெளிவாக கூறுங்களேன். பானு ரேவதியா? ஏங்க அது ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது, டைமிங்கில் பேசுகிற மாதிரி இருந்தாலும் அதை கரெக்டாக பேசணும். இப்படி பானு ரேவதியாங்கிறதுல என்ன இருக்குது? உங்கள் அழகின் ரகசியம் என்ன? குளிக்க மாட்டேன் ஒரு வாரத்துக்கு. ஓய்வு செல்லவும். Bye bye. Okay Ponselvan, super. அமைதியாக அழகாக பேசுகிறீங்க அக்கா, thank you. என்ன பண்ணுறீங்க? லைவில் பேசிகிட்ருக்கேன். உங்களை பார்க்கும்போது எனது அத்தை மகள் போல் அசல் அப்படியே இருக்கீங்க. சாப்பிட்டாச்சக்கா?
என் மச்சத்தை நானும் சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்குறேன். யாருமே என் மச்சத்தை வச்சு கேலி பண்ணதில்லை. இந்த லைவில் வந்து இப்போல்லாம் என் மச்சத்தை பற்றியே பேசி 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 என் மகத்தில் நான் நெக்ஸ்ட் வீக் திருப்பூர் வரப்போகிறேன். எல்லாருமே யாருமே வந்து இந்த மச்சத்தை வந்து நான் பெருசாக எடுத்துக்கிட்டதே இல்லை. என் முகத்தில் மச்சம் இருக்குது, நான் அதை கண்டுக்கிட்டதும் கிடையாது.
சேன் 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 சேன்.
ஆனால் அந்த லைவில் வந்து மச்சம் மச்சம் மச்சன்னு இப்போ மச்சமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் வீக் திருப்பூர் வர போகிறேன். Okay okay okay. சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. வினோத் அவர்களே
அப்படி இரு. ஒரு பெரிய பொண்ணு உள்ள என் போன் வச்சிருக்கான்.
ஹலோ மக்களே, சாப்பிட்டியம்மா? அம்மா நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
சீ சீ சீ.
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சேனை போட்டு வந்து உள்ள தூங்குறேன். சே, நான் இல்லாம தூங்கவே முடியல.
ம், எனக்கு தூக்கம் வருது. நீ மச்சக்காரி தான். Okay bye.